வணக்கம் மகளே. பிக் பாஸ் அண்ட் இந்த விஜய் டிவி டீம் ஒருத்தனை தோக்கடிக்கிறதா, முத்துக்குமரன்ற ஒருத்தனை தோக்கடிக்கிறதா இவ்வளோ பண்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இதை அப்படி எடுத்துக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது, இவங்க ஒருத்தரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே பலியாடா யூஸ் பண்ணி அவங்கவுங்க கேமை வந்து குலைக்கிறதுக்கு விஜய் டிவியே அந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க முத்துக்குமரன் ஜாக்லினுக்கு நடந்த அநியாயத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ற ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஸோ அதை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்ல ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் வந்து சொல்றாரு. ஸோ அதை சொல்லும் போது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின் பண்ண போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் கடைசியில் இந்த டைட்டில் எங்க தூக்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துருவாங்களோ, சௌந்தர்யாட்ட கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்டை வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், மக்கள் நீங்க யாரு டைட்டில் வின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மெயினா முத்துக்குமரன் ஆர்மிஸ் நீங்க இருந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் டிவி முத்துக்குமரனுக்கு இந்த பிக் பாஸ் டீம் டைட்டில் கொடுக்கறது அப்படின்னு கொஞ்சம் டஃப்பான விஷயமா தான் கொண்டு போறாங்க. கண்டிப்பா கடைசி நேரத்துல இதுதாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி மாத்தி கொடுக்கறது கூட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில உங்களுடைய சப்போர்ட்டை இந்த கமெண்ட்ஸ்ல நீங்க காட்டுங்க. So all social media watch பண்ணிட்டு தான் இருப்பாங்க, எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டை இந்த கமெண்ட்ல வந்து காட்டுங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் அண்ட் ரிவ்யூக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜாக்லினுக்கு நடந்த அநீதி. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்லினுக்கு வந்து நான் அடுத்து சொல்றேன். முதல்ல முத்துக்குமரன் நடந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். ஒன்னே ஒண்ணு இல்லை, இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன புதுசு மணி பாக்ஸ் ஸ்டார்ட் டாஸ்க் ஆன உடனே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் வெளியில போய் பணம் போட்டு எடுக்க போறாப்ல. ஸோ அப்படி போக சொல்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் போற ட்ராக்கு சின்ன கொஞ்சம் டைமிங் கம்மி தான், அமௌண்ட்டுமே கம்மி தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிற இடத்துல முத்துக்குமரன் போகும்போது மட்டும் அந்த இடத்துல தண்ணி கிடக்கு. இப்போ சில பேர் கேட்கலாம், ஏன்டா டேய் மழை பெஞ்சிருக்காரா, என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்கலாம். முத்துக்குமரன் ஓடுன அன்னைக்கு அன்னைக்கு நான் இங்கே தான் இருக்கேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவிபி எனக்கு தெரிஞ்சு. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல மழை பெஞ்சிருந்தாலுமே என்னுடைய கேள்வி ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, தமிழ்நாடுன்னு இல்லை இன்டர்நேஷனல் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இதுதான் ஸ்ட்ரக்சர், சரிங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்ல மழை பெஞ்சா ஒன்று பரவலாக பெய்யணும், அப்படி இல்லை அப்படின்னா வேற வேற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு தண்ணி தேங்கி நிற்கும், அவ்வளோதான். மற்றபடி சென்டரில் ஒருத்தன் ட்ராக்கை பிடிச்சி ஓடுறான்னா அந்த சென்டரில் தான் ஓட ட்ரை பண்ணுவான், சைடில் ஏதாவது பள்ளங்கள்ல இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா சென்டரில் நேராக தண்ணி ஊற்றி விட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்க, சரியா? யாரோ நேராக ஒரு பைப்பு போட்டு இல்லைன்னா அந்த தண்ணி லாரிலாம் போகும்போது ஒரு தண்ணி நேராக ஊற்றிட்டு போகும் தெரியுமா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்க. சரி, தண்ணி ஊற்றி வச்சது எதோ எதர்ச்சியாக நடந்திருக்கலாம், ஏதாவது எதர்ச்சியாக நடந்திருக்கலாம், சரி ஓகே, அது எல்லாமே ஓகே. பட் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஃபோட்டோ வேணா அதில் முன்னாடி போறேன், நீங்க பாருங்க. ஸோ அதே சேம் டைம் இன்னைக்கு, அதான் நேற்று சாயந்தரம், இன்னைக்கு உங்களுக்கு எபிசோட்ல வரும். இன்னைக்கு விஷால் ஓடுற டைமிங்கை வந்து நீங்க பாருங்க, அதே சேம் டைம்ல தான் ஓடுவாப்ல.
நம்ம முத்துக்குமரன் ஓடும்போது தண்ணியை ஊற்றி வச்சுட்டு லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுருவாங்களா. ஆனால் விஷால் போகும்போது எக்ஸ்ட்ரா நாலு சீரியல் செட்டு வந்து லைட் வந்து கட்டி வச்சிருக்காங்களா. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும். அவங்க ஸ்கெட்ச் போட்டது ஃபர்ஸ்ட் முத்துக்குமரனுக்கு. ஸோ அது நடக்கலை அப்படின்னு தெரிஞ்சோடனே அடுத்த ஸ்கெட்ச் ஜாக்லின் போட்டிருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் போயிட்டு உள்ளே வந்துட்டாப்ல, சரிங்களா, சேஃப் அண்ட் செக்யூரா உள்ளே வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் போன ரயானுக்கு ரோடு நீட்டாக அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. அப்புறம் போன பவித்ரா ஜனனிக்கு ரோடு கிளியராக தான் இருந்துச்சு. ரயான் போகும்போது அவங்க ஊத்துன அந்த ஈரம் மட்டும் கலர் இருந்துச்சே தவிர தண்ணி இல்லை. ஆனால் முத்துக்குமரன் போகும்போது தண்ணியே இருந்துச்சு ரோட்ல. எனக்கு என்னமோ எப்படி பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா அந்த டைம்ல தான் ஊத்திருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ இது முத்துக்குமரனை தோக்கடிக்க போட்ட ஒரு ஸ்கெட்ச், சரிங்களா. அந்த இருட்டுல லைட் ஆஃப் பண்ணி வச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லைட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனை ஓட விட்டுட்டு அதே டைம்ல ஒரு விஷாலுக்கு பிரைட்டா லைட்டு போறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்க விஜய் டிவி ப்ராடக்டா இருக்கக்கூடிய ஆளுக்கு எந்த அடிபற்றக்கூடாதுன்னா, இல்ல முத்துக்குமரனை வெளியே அனுப்பிட்டா அடுத்த ஆட்கள்ல உங்க ஆளை தூக்கி ரன்னரா உட்கார வச்சிடலாமா, இப்ப மணி மணி போன சீசன்ல மணியை உட்கார மாதிரி உட்கார வச்ச மாதிரி உட்கார வச்சிடலாமான்னு பிளான் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ அந்த ஆப்ஷன் இல்லாம போயிருச்சு. அடுத்த ஆப்ஷன் ஜாக்லினோடது. ஸோ ஜாக்லினோட பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு, ஏன் ப்ரோ அதான் உள்ள வந்துட்டாங்களே ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு நீங்க வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் நல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஜாக்லினுக்கு முன்கூட்டியே தெரியும் நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப போறாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க முன்கூட்டியே தெரியும். ஸோ இது டோட்டலி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது ஒரு ஸ்கிரிப்டடா இருக்கலாம், இல்லை ஜாக்லினை கூப்பிட்டு வாண்டடாவே நீங்க வந்து வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இது எந்த மாதிரி அப்படிங்கிறது என்னால் வந்து இது பண்ண முடியல. ஆனால் ஓப்பனாக நல்லாவே தெரியுது, இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட், வேணும்னே ஜாக்லின் வந்து வெளில அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா காலையிலேருந்து நடந்த விஷயங்கள் நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணீங்கன்னா முத்து இதாகுது, அப்புறம் பவித்ரா ஜனனி போய் எடுக்கிறாங்க, அந்த பாக்ஸ் வந்து எடுக்கிறாங்க. பவித்ரா ஜனனி எடுக்கும்போது பிக் பாஸ் வந்து என்ன பண்றாரு, ட்ரிகர் பண்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த பாக்ஸ் எடுக்கிற மொதல் பொண்ணு நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா போய் எடுக்கிறேன்னு சொல்லி சும்மா போய் பல்ல காமிச்சிட்டு திரும்பி உடையாந்துட்டாங்க. சும்மா அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிட்டு திரும்பி உடையாந்துட்டாங்க. திரும்பி உடையாந்துட்டு பாக்ஸ் தூரத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கை நீட்டுற தூரத்துல பாக்ஸ் இருக்கு, ஆனா வந்து தூரத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஈவினிங் விஷால் போய் எடுக்க போறாப்ல. இப்போ எல்லாருமே எடுத்தாச்சு ஆல்ரெடி. நேற்று வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் மட்டும், அதான் இன்னைக்கு கான்செப்ட்ல பாய்ஸ் மட்டும் தான் எடுக்கணுங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்து வரும்போது தான் விஷால் போறாப்ல. ஸோ இப்போ அடுத்த பாயிண்ட் என்ன ஆகுது, கேர்ள்ஸ் மட்டும் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரப்போகுது. ஸோ அந்த பாயிண்ட்ல ஆல்ரெடி சௌந்தர்யா போயிட்டு திருப்பி வந்துட்டாங்க, திருப்பி போக மாட்டாங்க. பவித்ரா ஜனனி ஆல்ரெடி எடுத்தாச்சு, மிச்சம் இருக்கிறது ஜாக்லின் ஒரே ஒரு ஆள் தான். இப்போ ஜாக்லின் தான் போகணுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இது வந்து பார்த்தீங்கன்னா வருது. கிட்டத்தட்ட தொண்ணூறு மீட்டரை தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. முழுக்க முழுக்க இவங்க கூப்பிட்டு ஆல்ரெடி வச்சு பேசிட்டாங்க ஜாக்லின்ட்ட. அதனால தான் ஜாக்லின் ப்ரோமோல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் திருப்பி இந்த வீட்டை பா அதை அவங்க சொல்லவும் கூடாது, வெளியில சொல்லவும் கூடாது. ஏன்னா கூப்பிட்டு வச்சு பேச அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் போட்டு தான் இருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், நாங்கள் என்ன சொல்றோமோ நீங்க அதை பண்ணி தான் ஆகணும்னா அவங்க எங்கேயும் போய் நிற்க முடியாது, கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. ஏன்னா அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருக்காங்க இல்லையா, அடுத்து எந்த இதுலையும் போக முடியாது. அந்த பிரச்சனையினால ஸோ ஜாக்லினை இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலுமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அவங்களால வர முடியாது, கண்டிப்பா வந்தாலும் இவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ள வந்தாலுமே திருப்பி அவங்கள வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். ஏங்கய்யா இவ்வளோ பேருக்கு நீங்க டோரை சாத்துனீங்க இல்லையா, அப்பயே டோரை சாத்த வேண்டியது தானங்கய்யா, ஏங்கய்யா உள்ள விட்டு விட்டு டைம் செக் பண்றேன் வெங்காயம் செக் பண்றேன்னு எதுக்குங்கய்யா சொல்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. இதுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரோமோ பார்த்துட்டு வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ ஏன் ப்ரோ அதில் வந்துட்டு டைமிங் வைக்கல? டைமிங் டைமிங் இருந்துச்சு, நீங்கள் மூணாவது ப்ரோமோ நல்லா போய் பாருங்க. இந்த பக்கம் வேற பார்ப்பாங்க சம்திங், இந்த பக்கம் வேற பார்ப்பாங்க, இங்கேயும் டோரை பார்ப்பாங்க. சாச்சனாவும் ஜெஃப்ரின்னு நினைக்கிறேன், இங்கேயும் பார்ப்பாங்க, இங்கேயும் பார்ப்பாங்க, இங்கேயும் பார்ப்பாங்க, இங்கேயும் பார்ப்பாங்க. ஸோ டைமிங் அப்பவுமே இருந்திருக்கு, இங்கேயுமே இருந்திருக்கு, சரியா? பட் ஆனால் இவங்க பிளான் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி யாராவது ஒருத்தர் தூக்கியே ஆகணுங்கிற கட்டாயம், ஆறு பேர் இருந்துட்டா ஃபினாலையில் ஆறு பேரையும் கொண்டு போக முடியாது இல்லையா, யாராவது ஒருத்தர் தூக்கியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரோட விஷயத்தையும் சொல்லிட்டேன். இது அநியாயம் முழுக்க முழுக்க இவங்களோட கண்டென்ட்டுக்காகவும் ஸ்கிரிப்டுக்காகவும் ஜாக்லினை பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மூணாவதா இப்போ என்னடா வீட்டுக்குள்ள சொன்னாரு, நீ ஏன்டா முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னர் ஆக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டுக்கலாம். ஸோ இப்போதான் சௌந்தர்யா போன இந்த இடையில உள்ள ஒரு பாயிண்ட் வருது. சௌந்தர்யா வெளில போறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மூணு பேரோட ஆர்கியூ நடக்குது. முத்து, ரயானு, சௌந்தர்யா ஃபைனலாக மூணு பேர் இவங்க போற மாதிரி ஒரு பிளான்ல மூணு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வருது. எல்லா அஞ்சு பேர் எஞ்சினாங்க, விஷாலும் சம்திங் பவித்ரா நினை விஷால் அண்ட் பவித்ராவை தடுத்து பாக்கி அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நின்னாங்க மக்களே. ஸோ அப்போ டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படிங்கும்போது முத்து விஷால் போய் உட்காண்டாப்ல, முத்து ரயானு சௌந்தர்யா மூணு பேர் வந்து நிற்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் முத்து ரொம்ப நேரம் பேசுனதுக்கு அப்புறம் முத்து ரயானு சேர்ந்து சௌந்தர்யா விட்டு கொடுக்குறாங்க. ஸோ சௌந்தர்யா ஆல்ரெடி மைண்ட்ல ப்ராசஸ் பண்ணிட்டாங்க, நம்ம போய் பணத்தை எடுக்கக்கூடாது, அட்டென்ஷனை சீக் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஓட போறாங்க, ரெடியா நிற்கிறாங்க. அப்ப பிக் பாஸ் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, சௌந்தர் எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், சௌந்தர்யாவுக்கு மட்டும் நீங்க ஏன்டா அவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்குறீங்க, அவங்க தான் அட்டென்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஏன்டா அவ்வளோ கொடுக்குறீங்க, ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க, எல்லாத்துலயுமே அவ்வளோ இது நீங்களே கொடுத்துட்டீங்க அப்படின்னா கப்பை தூக்கி நீங்களே கொடுக்க வேண்டியதானே கையில. என்னுடைய கேள்வி அதுதான் மகளே. ஏன்னா ஒரு ஃபோன் டாஸ்காக இருக்கட்டும், எந்த டாஸ்காக இருக்கட்டும், எந்த இலவா இருந்தாலும் சரி, இவங்க இவங்களே வாண்டடா சௌந்தர்யா கிட்ட அதிகமாக பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஒருத்தர்ட்ட ரொம்ப வலிகிறாரு அப்படின்னா அது சௌந்தர்யாட்டம் தான் நான் சொல்லுவேன். ஓப்பனாகவே இது என்ன மாதிரி தப்பா போனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, இதை வந்து நான் வலிகிறாருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லார்ட்டையும் ஒரு வார்த்தையை தாண்டி அடுத்த வார்த்தை பேச மாட்டாரு. சும்மா சௌந்தர்யா என்னமோ ஆடி எல்லாம் ஒரு மாதிரி பண்ற மாதிரி என்னமோ சௌந்தர்யாட்ட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஸ்க்ரீன் பேசு, தேவையில்லாத இடங்கள்ல என்னமோ இவங்கள்ட்ட ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசுற மாதிரி கலாய்ச்சி கலாய்ச்சி பேசுறதுலாம் என்ன ஆகுது அப்படின்னா ஆடியன்ஸ் மைண்ட் செட்ல ஒரு விஷயத்தை இவங்களே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, இந்த பிக் பாஸ் டீமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. சரி, என்ன சொல்ல வந்தாருன்ற செய்தியை சொல்லுவோம் சரியா. ஸோ சௌந்தர்யாட்ட நிற்கும் போது எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டைம் இவ்வளோ தூரம் போயிட்டு உங்களால் எடுக்க முடியலன்னா நீங்கள் திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஓகே, அதெல்லாம் தப்பே கிடையாது. உங்களால் எடுக்க முடியல, இல்லை உங்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டால் நீங்கள் திரும்பி வரலாம், சௌந்தர்யா வந்து எல்லாமே ஓகே தான் சரிங்களா. இந்த இடத்துல பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க யாருக்கும் நிரூபிக்கிறதுக்காகலாம் ஓட வேண்டாம், நீங்க உங்களை உங்க நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரிகிற நாள் வரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அபிஷியல் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல முத்துக்குமரன் இருக்காப்ல, தேர்ட் பிளேஸ்ல இவங்க ஜாக்லின் இருந்தாங்க. எப்படியோ ஜாக்லினை தூக்கிட்டாங்க. இப்போ ரன்னர் அப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரன்னர் அப்புக்கு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா டிசர்வு. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஃபர்ஸ்ட்ல ரன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இருக்காங்க. ஸோ இதையும் இப்போ ஏதாவது பிரேக் பண்ணி ஏதாவது திடீர்னு மக்கள் ஓட்டு இப்படி தான் இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது கொலாப்ஸ் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வந்து இவங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லி சௌந்தர்யாக்கு டைட்டில் தூக்கி கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு பயமா இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க சௌந்தர்யாவுக்கு ஓவர் டைம் கொடுக்கறது, ஓவரா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கறது அப்படிலாம் பார்த்தா எனக்கு இவங்களே அவங்கள ப்ரொமோட் பண்றாங்களோ, ஏன்டா இப்படி ப்ரொமோட் பண்ண அவங்களுக்கு என்னடா பிரயோஜனம் அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். எப்படி இந்த சீசன் இல்லாம இந்த சீசன்ல டைட்டில் வின்னரோட மணியில எடுத்தாங்களோ அதே மாதிரி சௌந்தர்யாட்ட இல்லையோ உங்க டீம்கிட்டயோ ஏதோ ஒரு டீலிங்கோ இருக்கலாம். என்னோட பர்ஸ்பெக்டிவ் not, இது உண்மை கிடையாது. என்னோட பர்ஸ்பெக்டிவ் இப்படி தோணுது என்னன்னா, நீங்க எனக்கு மணிலாம் கொடுக்கணும், பெருசா மணிலாம் கொடுக்கணும், டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுங்க, பாக்கி தேர்ட்டியோ ஃபார்ட்டி செவனோ எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டீல் பேசி கூட ஒரு சில வேலைகள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல தோணுது. ஸோ இப்படி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா இந்த டீலிங்கை வந்து நீங்கள் ஜாக் ஃபர்ஸ்ட் ஸோ ஜாக்லின் டேயா பேசல அப்படின்னு இந்த டீலிங் கிடையாது. அந்த வெளியே போகிறதுக்கு வேற வழியே இல்லை, யாராவது ஒருத்தர் அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல ஜாக்லின் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, இன்னொன்று ஜாக்லின் அந்த டிவியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆளு. ஸோ அவங்கள்ட்ட சொன்னால் அந்த அக்ரிமெண்ட்டை வச்சு ஏதாவது சொன்னால் வேற வழியெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால தான் ஜாக்லின் நான் திரும்பி பார்ப்பனான்னு தெரியலன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன். மக்களே, முத்து ஆர்மிஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜாக்லின் ஆர்மிஸ் நீங்களும் யோசிச்சுக்கோங்க. யார் ஜெயிக்கணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ பார்த்து உங்களோட ஓட்டை போடுங்க. ஏன்னா உங்களை வச்சு அவங்க ஏமாத்திடுவாங்க. கடைசியில ஜாக்லினோட ஆர்மிஸ் எல்லாம் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட்டாங்க, அதனால சௌந்தர்யா ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்த்து நிதானமா இருங்க. Thank you, thanks for வாட்சிங். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.